கோலாகுபுபாரு இடைத்தேர்தலில் மலாய் வேட்பாளரை DAP கட்சி நிறுத்த வாய்ப்புள்ளதாக அக்கட்சியிலிருந்து நன்கு அறியப்பட்ட வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. உலு சிலாங்கூர் முனிசிபல் கவுன்சில் உறுப்பினர் ஷரீபா பக்கார் தற்போது மே 11ஆம் தேதி அன்று பக்காத்தான் ஹரப்பானை பிரதிநிதித்துவப்படுத்த முன்னணியில் இருப்பதாக அந்த வட்டாரம் தெரிவித்துள்ளது. மலாய் வாக்காளர்கள் அதிக விழுக்காடு இருப்பதால் கட்சி தற்போது ஒரு மலாய் வேட்பாளரை நிறுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் 6 மாநிலங்களில் இன்று இடியுடன் கூடிய கனமழை பெய்வதோடு பலத்த காற்றும் வீசும் என்று மலேசிய வானிலை ஆய்வு மையமான மெட் மலேசியா தெரிவித்துள்ளது. சிலாங்கூர், உலுலங்காட் உட்பட தீபகற்பத்தின் பல பகுதிகளிலும், பகாங்கில் பெந்தாங், தெமர்லோ பகுதிகளிலும், நெகிரி செம்பிலானில் ஜெலுபுவிலும் கனமழை பெய்யும் சாத்தியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 1 மணி நேரம் வரைக்கும் இந்த கனமழை நீடிக்கும் சாத்தியம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே ராஜதந்திர உறவுகள் ஏற்பட்டு இவ்வாண்டுடன் 50 ஆண்டுகள் நிறைவடையும் நிலையில் இரு நாட்டு மக்களுக்கிடையிலான வருகை மற்றும் பரிமாற்றங்கள் இரு தரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் என்று சீனா மற்றும் வெளிநாடுகள் நட்புறவு சங்கத்தின் தலைவர் யாங் வான் வான்மிங் தெரிவித்துள்ளார். சீனர்கள் மத்தியில் மலேசியா விருப்பமான இடமாக விளங்கி வரும் நிலையில் கோவிட்-19 பெருந்தொற்றுக்கு முந்தைய ஆண்டான 2019 விட அதிகமான சுற்றுப்பயணிகளை மலேசியா இவ்வாண்டு ஈர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறினார். ஏப்ரல் 15ஆம் தேதி நிலவரப்படி நாடு முழுவதும் 6034 புதிய ஒப்பந்த ஆசிரியர்களை பணி அமர்த்தி உள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. 1858 ஆசிரியர்கள் மேல்நிலைப் பள்ளிகளுக்கும் மீதமுள்ள 4176 ஆசிரியர்கள் தொடக்கப் பள்ளிகளுக்கும் பணியமர்த்தப்பட்டதாக அமைச்சு ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. சேவை தேவைகள், காலி இடங்கள் மற்றும் பாடத் தேவைகள் ஆகியவற்றின் அடிப்படையில் புதிய ஒப்பந்த ஆசிரியர்கள் பணியமர்த்தப்பட்டனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழையால் மலாக்காவின் சில பகுதிகளில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சுங்கைபுலோ மற்றும் சுபாங்கில் இதேபோன்ற வெள்ளத்தை தொடர்ந்து சிலாங்கூரில் 2 நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. அலோர் காஜாவில் 13 குடும்பங்களைச் சேர்ந்த 51 பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளதாக மாநில பேரிடர் மேலாண்மை செயலகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சிலாங்கூரில் SK Merbau Sembak மற்றும் கோலஸ்லாங்கூர் மாவட்ட கவுன்சில் மண்டபமான தேசா கோல்ஃபீல்ட்ஸ் ஆகிய இடங்களில் நிவாரண மையங்கள் திறக்கப்பட்டன. அங்கு 88 குடும்பங்களைச் சேர்ந்த 374 பாதிக்கப்பட்டவர்கள் தஞ்சமடைந்துள்ளனர். போர்டிக்சனில் உள்ள பெர்மாத்தாங் பாசிர் சமூக கூடத்தில் நிவாரண மையம் திறக்கப்பட்டுள்ளது. மலேசிய குடிமை தற்காப்பு படையின் நெகிரி செம்பிலான் பேரிடர் மேலாண்மை குழு 2 குடும்பங்களைச் சேர்ந்த 46 பாதிக்கப்பட்டவர்களுக்கு தங்குவதற்காக அதிகாலை 4:08 மணி அளவில் மையம் திறக்கப்பட்டதாக கூறியது. இன்று காலை 7 மணி நிலவரப்படி பல ஆறுகள் எச்சரிக்கை மற்றும் ஆபத்தான நிலைகளில் அளவீடுகளை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.